நம்ம ஒரு காரியத்தை செய்யும் போது சுத்தி இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க? நம்ம வாழ்க்கைய நாம சந்தோஷமா வாழ்றதுக்கு எது தடையா இருக்கு? நம்மள குறை சொல்லும் ஆட்களை எப்படிதான் கையாள்றது? நம்ம மனசுல ஓடிக்கிட்டு இருக்க இந்த எல்லா கேள்விகளுக்கான பதிலையும் இன்னைய கதையில பார்க்க போறோம். என்ன கதைன்னு தெரிஞ்சுக்க கதைக்குள்ள போலாமா? ஒரு கிராமத்துல தந்தையும் மகனும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தந்தை விவசாயத்தை பாத்துக்கிட்டு இருந்தாரு. தன் மனைவி இறந்து போன பிறகு விவசாயத்தையும் பார்க்க முடியாம தன் மகனையும் பார்க்க முடியாம மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகி இருந்தாரு. அவருடைய மகன் ரொம்ப பெரிய பையன்லாம் இல்ல, சுமார் பத்து பன்னெண்டு வயசு இருக்கும். பள்ளி படிப்பு தான் படிச்சுக்கிட்டு இருக்கான். திடீர்னு தன் தாய் இறந்து போனதால அவனுக்கு படிப்புலையும் அவ்வளவா நாட்டம் எதுவும் இல்ல. அவங்கள பார்த்து பரிதாபப்பட்ட ஊர் மக்கள் அப்பப்போ ஏதாவது சின்ன சின்ன உதவிகளை செய்வாங்க. எத்தனை நாட்களுக்கு தான் இப்படி மத்தவங்க உதவியை நம்பி வாழ முடியும் அப்படின்னு யோசிச்ச தந்தையோ தன் மகனையும் கூட்டிட்டு வேற ஊருக்கு போலான்னு முடிவெடுக்கிறாரு. அவங்களுக்குன்னு இருந்த ஒரே ஒரு சொத்து அவங்க வீட்டுல இருந்த கழுதை மட்டும்தான். அதனால அந்த கழுதையும் தன் கூடவே கூட்டிக்கிட்டு கிளம்ப தயாராகிறாங்க தந்தையும் மகனும். தங்களுடைய துணிமணிகளை ஆளுக்கு ஒரு மூட்டையில கட்டி கழுதை மேல தொங்க விடுறாரு தந்தை ராமையா. ராமையா தன் மகன் சோமுவை பார்த்து, சோமு, இந்த கழுதை மேல ஏறி உக்காந்துக்கோ, உன்னால ரொம்ப தூரம் நடக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட சோமுவோ அந்த கழுதை மேல ஏறி உக்காந்து போய்கிட்டு இருக்கான். ராமையா அவன் பக்கத்திலேயே நடந்து போய்கிட்டு இருக்காரு. நீண்ட நேர பயணத்துக்கு அப்புறம் ஒரு கிராமத்தையும் அடையிறாங்க. அந்த கிராமமும் பாக்குறதுக்கு பச்சை பசேர்னு நல்லா செம்மையா இருக்கு. இந்த கிராமத்து மக்கள் கிட்ட பேசி இங்கேயே தஞ்சம் அடையலான்னு முடிவெடுக்கிறாரு ராமையா. அதை அடுத்து ராமையாவுடைய மகன் கழுத மேல உக்காந்த படையும் ராமையா அவன் பக்கத்திலேயே நடந்த படையும் ஊருக்குள்ள வராங்க. அவங்கள பார்த்ததும் ஊர் மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி பேச ஆரம்பிக்கிறாங்க. ராமையாவை பார்த்து விவரமும் கேக்குறாங்க. அதுக்கு ராமையா தான் பக்கத்து ஊர்ல இருந்து வர்றதாகவும் இந்த கிராமத்துக்கு பொழப்பு தேடி வந்ததாகவும் சொல்றாரு. அப்போ அந்த கூட்டத்துல இருந்து சிலர் சொல்றாங்க, பாவம் இந்த வயதானவர் பக்கத்து கிராமத்துல இருந்து நடந்தே வராரு, அவர் பையனுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல, இப்படி வயதானவரை நடக்க விட்டுட்டு இவ மட்டும் ரொம்ப சொகுசா கழுத மேல ஏறி வரான், இதுதான் கலிக்காலம்ங்கிறது அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட ராமையாவும் அவனுடைய மகனும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. உடனே ராமையா தன் மனசுக்குள்ளேயே, அடட, இவங்கெல்லாம் என்ன மக்கள், வந்த அன்னைக்கே இப்படி பேசுறாங்களே, இந்த கூட்டத்துக்கு நடுவுல இருந்து நம்மளால எப்படி பழைக்க முடியும் அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்சபடியே பக்கத்து கிராமத்துக்கு போய் தஞ்சம் அடையலான்னு முடிவெடுக்கிறாரு. அடுத்த கிராமத்துக்கு போனாலும் அங்க இருக்க மக்கள் கூட இதே மாதிரி தான் பேசுவாங்க அப்படின்னு நினைச்சு தன் மகனை கழுத மேல இருந்து கீழே இறங்க சொல்லி இவர் அந்த கழுத மேல ஏறி உக்காந்துட்டு பக்கத்து கிராமத்துக்கு போறாங்க. இத பார்த்ததும் பக்கத்து கிராமத்து மக்கள்ல சிலர், இந்த வயதானவருக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல, இப்படி சின்ன குழந்தைய நடக்க வச்சுட்டு அவரு மட்டும் இப்படி ஒய்யாரமா கழுத மேல ஏறி உக்காந்து வராரே அப்படின்னு ஊர் மக்கள் பேசுறத கேட்ட ராமையாவோ, இந்த ஊர்லயும் இப்படி குறை சொல்ற ஆட்கள் இருக்காங்களே, இந்த ஊர்ல இருந்து நம்மால பழப்ப ஓட்ட முடியாது அப்படின்னு நினைச்சபடியே பக்கத்து கிராமத்துக்கு போலான்னு முடிவெடுக்கிறாரு. இரண்டு கிராமத்து மக்கள் பேசினதை கேட்ட ராமையாவோ, பேசாம இந்த கழுத மேல நாம ரெண்டு பேருமே உட்காந்து சவாரி செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்து ராமையாவும் அவருடைய மகன் சோமுவும் அந்த கழுத மேல உட்காந்து சவாரி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியா மூணாவது கிராமத்தையும் அடைஞ்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருமே கழுத மேல ஏறி வர்றத பார்த்த அந்த ஊர் மக்கள், என்ன மனுஷங்க இவங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையே, வாயில்லா ஜீவனை இப்படி துன்புறுத்துறாங்களே, இப்படி ரெண்டு பேரும் ஏறி உக்காந்துட்டு வந்தா அந்த கழுதையால எப்படி தாங்க முடியும், இந்த மாதிரியான ஆட்களை நம்ம ஊருக்குள்ள எப்படி சேர்க்கறது அப்படின்னு சொன்னபடியே தங்கள் கிராமத்துல தங்கறதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. இத கேட்ட ராமையாவோ தன் மகனை கூட்டிட்டு அடுத்த கிராமத்துக்கு புறப்பட தயாராகிறாரு. போற வழியெல்லாம் ராமையாவுடைய மனசுல அந்த மூணு கிராமத்து மக்கள் சொன்ன விஷயங்கள் தான் வந்து வந்து போகுது. உடனே அந்த கழுதைய தன் தோள் மேல தூக்கியபடியே நடக்க ஆரம்பிக்கிறாரு. நீண்ட நேரம் பயணம் செஞ்சதால சோமு ரொம்பவும் களைப்படைஞ்சு போயிட்டான். ராமையாவோ பொதி சுமக்கிற அந்த கழுதைய தன் தோள் மேல தூக்கியபடி நீண்ட தூரம் நடந்து வந்ததால அவரும் ரொம்ப சோர்வோட இருந்தாரு. ஒரு வழியா அடுத்த கிராமத்தையும் வந்து அடைஞ்சிட்டாங்க. இவங்கள பார்த்தா ஊர் மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கூட்டத்துல ஒருத்தர் சத்தமா சொல்றாரு, ஊர் மக்களே இங்க பாருங்க, ஒரு கோமாளிய பொதி சுமக்கிற கழுதைய இங்க ஒரு ஆள் தன் தோள் மேல வச்சு சுமந்துகிட்டு வராரு. இவ்வளவு வயசாகியும் கொஞ்சம் கூட அறிவில்லாம நடந்துக்கிறாரே. அந்த கழுத மேல அவரும் உட்காராம அந்த சின்ன பையனையும் உட்கார வைக்காம அந்த கழுதைய போய் சுமந்துகிட்டு வராரே அப்படின்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதையெல்லாம் கேட்ட ராமையா மனசு ரொம்பவும் வருத்தப்பட்டு அந்த மக்களை கடந்து போய்கிட்டு இருக்காரு. அப்பதான் தூரத்துல ஒரு சன்னியாசிய பாக்குறாரு. அவரை பார்த்ததும் நிம்மதி பெருமூச்சு விட்ட ராமையாவோ அந்த துறவி கிட்ட போய் நம்ம பொழப்புக்கு ஒரு வழிய கேட்டா நிச்சயம் சொல்லுவாரு அப்படின்னு நினைச்சபடியே போறாரு. அந்த துறவி கிட்ட போய் தான் நீண்ட தூரம் பயணம் செஞ்சு வர்றதாகவும் பயணத்தின் போது ஒவ்வொரு கிராமத்தை கடந்து வரும்போதும் அந்த கிராமத்து மக்கள் பேசிய வார்த்தைகள் எல்லாத்தையும் சொல்றாரு. ஐயா, நானே பொழப்பு தேடி வேற ஊர்ல இருந்து வந்திருக்கேன். ஆனா இந்த மக்கள் எல்லாரும் இப்படி குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, இந்த மாதிரி குறை சொல்ற ஆட்களுக்கு நடுவுல நம்ம பொழப்ப எப்படிதான் ஓட்டுறது? அதனாலதான் வேற கிராமத்தை தேடி போலான்னு முடிவெடுத்திருக்கேன். நீங்க உங்க சக்தியை பயன்படுத்தி எந்த ஊர்ல இப்படி குறையே சொல்லாத மக்கள் இருக்காங்கன்னு பார்த்து சொல்லுங்க. அந்த மாதிரி ஒரு ஊருக்கு போனாதான் எங்க பழப்ப நாங்க ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு ராமையா. ராமையா சொன்ன எல்லா கதைகளையும் பொறுமையா கேட்ட துறவியோ, தம்பி, நீண்ட தூரத்துல இருந்து பயணம் செஞ்சுட்டு வந்ததால உன்னோட உடலும் மனதும் ரொம்பவும் களைப்போட இருக்கும். அந்த களைப்பையும் மனக்குழப்பத்தையும் போக்க நான் ஒரே ஒரு கதை சொல்றேன், அதை மட்டும் கேளுன்னு சொல்லி கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு அந்த துறவி. ஒரு ஊர்ல சிற்ப கலைஞன் ஒருத்தர் இருந்தாராம். அவர் பல்வேறு சிற்பங்களை தத்ரூபமா வடிவமைக்கக்கூடிய கலைநயம் மிக்க ஒரு நபர். அவர் மனசுக்குள்ள திடீர்னு ஒரு சந்தேகம் எழும்புச்சு. இத்தனை வருடங்களா நாமளும் எத்தனையோ சிற்பங்களை வடிவமைச்சிருப்போம், ஆனா அது எல்லாமே தத்ரூபமாகவும் சிறந்ததாகவும் இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு யோசிச்ச அவர் தான் செஞ்ச ஒரு சிற்பத்தை எடுத்துக்கொண்டு போய் அந்த ஊருக்கு நடுவுல வைக்கிறாரு. அப்படியே அந்த சிற்பத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன பலகையும் வைக்கிறாரு. அந்த பலகையில இந்த சிற்பத்தில் ஏதும் பிழைகளோ அல்லது குறையோ இருந்தால் இந்த உளியை கொண்டு அந்த இடத்தை உடைக்கவும் அப்படின்னு எழுதி வச்சிருந்தாரு. மறுநாள் வந்து தன்னுடைய சிற்பத்தை பார்க்கலான்னு வந்த அவருக்கு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்தது. ஏன்னா அந்த சிற்பம் முழுவதுமா உருக்குலைஞ்சு போய் இருந்தது. அடடே, நாம செஞ்ச சிற்பத்துல இத்தனை பிழைகள் இருந்திருக்கா, இது தெரியாம இத்தனை நாள் இருந்திருக்கோமே, நாம இந்த தொழில் செய்யறதுக்கே தகுதி இல்லாதவன் போல அப்படின்னு யோசிச்சபடியே மனசொடைஞ்சு போய் தன் வீட்டுக்கு வராரு. அதை பார்த்து அவருடைய மனைவியோ என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்க. இவரும் நடந்த எல்லா விஷயங்களையும் தன் மனைவி கிட்ட சொல்றாரு. அதை கேட்ட அந்த சிற்ப கலைஞனுடைய மனைவியோ, அட இவ்வளவுதான் உங்க பிரச்சனையா? எந்த சிற்பத்தை இந்த ஊர் மக்கள் எல்லா இடங்கள்லயும் பிழை இருக்கிறதா சொல்லி சேதப்படுத்தினாங்களோ அதே சிற்பத்தை மறுபடியும் செய்யுங்க அப்படின்னு சொல்றா. தன் மனைவி சொன்னதை கேட்ட சிற்ப கலைஞரோ அதே சிற்பத்தை மறுபடியும் செய்யறாரு. அதை பார்த்ததும் மனைவி சொல்றா, இந்த சிற்பத்தை எடுத்துக்கிட்டு போய் நேத்து வச்ச அதே இடத்துல வைங்க, இந்த சிற்பத்துக்கு பக்கத்திலேயே ஒரு பலகையும் வைங்க, ஆனா அதுல எழுதியிருக்க வசனங்கள் எல்லாம் இப்ப நான் சொல்ற மாதிரி எழுதி வைங்க அப்படின்னு சொல்றா. அதை கேட்ட சிற்ப கலைஞரோ என்னன்னு ரொம்பவும் ஆர்வத்தோட கேக்குறாரு. அதுக்கு அவருடைய மனைவி சொல்றா, இந்த சிற்பத்தில் பிழை இருந்தால் இந்த உளியை வைத்து சரி செய்யவும் அப்படின்னு எழுதி வைங்கன்னு சொல்றா. தன் மனைவி சொன்ன மாதிரியே அந்த சிற்ப கலைஞரும் அதே மாதிரி எழுதி அந்த பலகைய சிற்பத்துக்கு பக்கத்திலேயே வச்சுட்டும் வராரு. எப்படியும் இந்த ஊர் மக்கள் இந்த சிலையிலையும் நிறைய பிழைகளை கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடவே அந்த சிலை இருக்க பக்கமா போறாரு. அங்க போய் பார்த்த இவருக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா நேத்து அந்த சிலையை எப்படி வச்சாரோ அந்த சிலை அப்படியே இருந்தது. இவருக்கோ ஒன்னும் புரியல. அட, நேத்தும் இதே மாதிரி சிற்பத்தை தான் வச்சோம், அந்த சிற்பத்துல பல பிழைகளை கண்ட இதே ஊர் மக்கள் இப்போ இந்த சிற்பத்துல எந்த பிழையையும் காணலையே அப்படின்னு யோசிச்சபடியே தன் வீட்டுக்கு வந்து தன் மனைவி கிட்டையும் சொல்றாரு. அப்பதான் அவருடைய மனைவி சொல்ல ஆரம்பிக்கிறா, மனிதர்களுடைய யதார்த்தமே இதுதான். எந்த ஒரு விஷயத்திலையும் குறை கண்டுபிடிக்கிற மக்கள் எப்போதுமே அதை சரி செய்ய முன் வரவே மாட்டாங்க. நாம செய்யற செயலா இருந்தாலும் சரி, இல்ல தொழிலா இருந்தாலும் சரி, அதை நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம முழு மனசோடவும் முழு ஈடுபாடோடவும் நல்ல சிந்தனைகள் கொண்டு செஞ்சாலே போதும். மத்தவங்களுடைய கருத்துக்களை கேட்க ஆரம்பிச்சோன்னா நாம செய்யற செயலை நம்மால முழுமையா செஞ்சு முடிக்கவே முடியாது. நம்ம வெற்றியை கண்டு சந்தோஷப்படுற மக்களை விட குறை சொல்லும் ஆட்கள் தான் அதிகம். அதனாலதான் முதல் நாள் நீங்க செஞ்சு வச்ச சிற்பத்துல பிழையே இல்லைனாலும் இந்த ஊர் மக்கள் ஆளுக்கு ஒரு பிழைய கண்டுபிடிச்சி அந்த சிலைய சேதப்படுத்தினாங்க. மறுநாள் நீங்க வச்ச சிலையில இருக்கும் பிழைகளை திருத்தும்படி சொன்னதால இந்த ஊர் மக்கள் யாருமே முன் வரல.
குறைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய மக்கள் அதுல இருக்கக்கூடிய நிறைகளை சொல்றதுக்கு எப்போதுமே முன் வர மாட்டாங்க. நீங்க சிறந்த கலைஞர்ங்கிறது உங்க மனசுக்கு தெரிஞ்சா மட்டும் போதும். மத்தவங்களுடைய எதிர்மறையான எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சோன்னா நம்ம வாழ்க்கைய நம்மால நிம்மதியா வாழ முடியாது அப்படின்னு தன் மனைவி சொன்னதை கேட்ட பிறகுதான் அந்த சிற்ப கலைஞருக்கு தன் மனசுல இருந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்குது அப்படின்னு அந்த கதையை சொல்லி முடிக்கிறாரு அந்த துறவி. அதை கேட்ட பிறகுதான் ராமையாவுக்கு ஒரு தெளிவே பிறக்குது. இந்த உலகத்துல குறை சொல்லும் மக்கள் எல்லா இடங்கள்லயுமே இருப்பாங்க. சிலர் நம்மள பார்த்து பொறாமை கொண்டு குறை சொல்லலாம். இன்னும் சிலர் தன்னுடைய இயலாமைய மறைக்கிறதுக்காக குறை சொல்லலாம். அப்படி சொல்றவங்க எந்த காரணத்துக்காக சொன்னாலும் சரி, நாம நம்ம செய்யற வேலையில தெளிவோடவும் மன உறுதியோடவும் இருந்தா மத்தவங்க சொல்ற குறைகளை நாம பொருட்படுத்தணுங்கிற அவசியமே இருக்காது. நிச்சயமா இந்த கதை உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.